தங்கள் தரிசனம் கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இதை பார்க்கும் பொழுது ஏதோ அறிகுறி தோன்றுகிறது.
உங்களுடைய உண்மையான எதிரி அந்த ஆயிரம் முக ராவணன். அவன் நினைத்தால் உங்களுடைய சேனையை உங்களுக்கு எதிராக செயல்பட வைக்கவும் முடியும்.
இதை தெரிந்துதான் ஆயிரமுக ராவணனை அயோத்தியை விட்டு அழைத்து வரப்போகிறேன். நான் இருக்கும் திசைக்கு அவன் வந்துவிட்டான். அயோத்தியில் பொய் என்ற நஞ்சை எவராலும் கலக்க முடியாது.
இதில் உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது.
என்னுடைய மக்களின் நலனுக்காக ராமன் மரணத்தையும் ஏற்பான்.
உங்களுக்கு நினைவுள்ளதா அக்கா? அம்மா எல்லை பிடித்து இப்படித்தானே நமக்கு செய்து கொடுத்தார்கள். என்ன யோசனை அக்கா? எனக்கு என்னவரின் நினைவு வந்துவிட்டது. தம்பி லட்சுமணனும் அனுமனும் உடன் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். என்னவென்று உங்களுக்கே நன்றாக தெரியும். அவர் நிச்சயம் வெற்றி வாகை சூடி வருவார். வாருங்கள், நாம் சென்று இறைவனை வழிபட்டு வரலாம். நன்மையே நடக்கும். சூரிய தேவனே, என் இனியவரை யுத்தத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். நகரத்தில் ஒவ்வொருவரும் என்னெல்லாம் பேசுகிறார்கள்? ஒன்றா இரண்டா சொல்வதற்கு நம்முடைய மன்னர் பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் தான்.
என் கணவர் என்னை அரண்மனை வேலையை விட்டுவிட்டு வர சொன்னார்.
நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? ஒன்றுமில்லை, கூறுங்கள். கோபப்பட்டு என்னிடம் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வேறு, நாம் வேறு. அங்கு நடக்கும் அவலங்கள் எல்லாம் ஒருவருக்கும் தெரியாது. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களை தடுக்க யார் இருக்கிறார்கள் என்று கூறினார். என்ன களங்கம் யாருக்கு ஏற்பட்டிருக்கிறது? எனக்கு எதுவும் தெரியாது. மன்னர் அவர்கள் வரட்டும். அரசவையில் வைத்து அனைவர் முன்னிலையிலும் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி, அம்மாக்களுக்கு பிரசாதம் வழங்க வேண்டாமா?
ராணி எவ்வளவு நல்லவர்களாக தெரிகிறார்கள். இவரை பற்றி தவறாக கூற எப்படி மனம் வந்தது?
இந்த பேச்சை நிறுத்த வேண்டும். என்னவரின் ஆட்சியில் என்றும் எந்த குழப்பமும் உண்டாகாது.
பாசகர்ணா, போர் தொடங்குவதற்கு முன் வாய்ப்பளிக்கிறேன். உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு திரும்பி சென்று விடு.
திரும்பி செல்வதற்காக நான் இங்கு வரவில்லை ராமா. லங்கையில் வைத்தே நான் உன்னை கொன்றிருக்க வேண்டும். நான் அப்படி செய்திருந்தால் இந்த நிலை உருவாகி இருக்காது. இப்பொழுது நடைபெற உள்ளது. ராவணனின் மரணத்திற்கு உன்னை பழி தீர்ப்பேன். இதுவே நான் செய்துள்ள சத்தியம்.
அந்த எண்ணம் அவனையே அழித்துவிடும். சென்றுவிடு.
உன்னை பலரும் பராக்கிரமசாலி என்கிறார்களே ராமா.
நான் பாசகர்ணனை பார்த்துக் கொள்கிறேன். நீ சங்காத்தமனை தேடிச் செல். நினைவில் வைத்துக் கொள், அவன் நீரிலும் நிலத்திலும் வாழ்பவன். கர்ணனின் மகன் சங்காத்தமன் 1000 காளைகளின் பலம் கொண்டவன். அவன் ஆழ்கடலுக்குள் சூறாவளியை ஏற்படுத்தும் வல்லமை படைத்தவன்.
அவ்வளவு சுலபமாக நீரிலும் வாழ்வான்.
கர்ணா, எச்சரிக்கை!
என்ன ராமா, அம்புகள் எதற்கு? பிரம்மாயுதத்தை கையில் எடு. அந்த பிரம்மாயுதத்தாலேயே என்னை ஒன்றும் செய்ய முடியாது.
கூறு, சங்காத்தமன் எங்க இருக்கிறான்? நீருக்குள் சென்று பெரும் தவறு செய்து விட்டாய்.
அவனுடைய மரணம் நீரில் தான் ஏற்படும். அதுவும் அவனுடைய மூச்சுக் குழாய் துண்டிக்கப்படும் பொழுது.
பாசகர்ணா, ராவணன் செய்த அதே தவறை நீயும் செய்யாதே. உன் மகனின் மரணத்திலிருந்தாவது திருந்து.
அடே லட்சுமணா, உன்னை நான் விடப்போவதில்லை. என் அன்பு மகன் சங்கர்தாமனை நீ அழித்து விட்டாய்.
பாசகர்ணா, இந்த கோபம்தான் உன் அழிவுக்கு வழிவகுக்கும். நீதி நியாயம் என்னும் அக்கினியில் உனக்குள் உள்ள ஆணவம் அடியோடு அழிந்துவிடும். ஹனுமான், உன்னை ஆயுதம்தான் ஏந்தக்கூடாது என்று இந்த அசுரனை அழிக்க உன் உதவிதான் தேவை.
ஆற்றலின் வடிவம் அனுமன்.
ஹனுமான்.
தந்தையே, வாயுதேவனே, என் முன்னால் வாருங்கள்.
வணங்குகிறேன் ராமா. என்னை அழைத்தாயா மகனே?
தந்தையே, ராம காரியத்தில் உங்களின் உதவி தேவைப்படுகிறது. சில நொடிகளுக்கு நான் உங்களை எனக்குள் அடக்கிக் கொள்ள விரும்புகிறேன்.
ராம காரியம் மற்றும் மகனின் அழைப்பு இரண்டையும் என்னால் அலட்சியம் செய்ய இயலாது. உன் விருப்பப்படி.